வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஹரி ஓம். திருப்பாவை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்தது. பாசுரம் பதினொன்று. புனமயிலே போதும் உறக்கம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவல்குள் புனமயிலே போதராய். சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்துன் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். விளக்கம்: கண்ணனை எண்ணி நோற்காமல் அவன்தான் நம்மை எண்ணி நோற்று இங்கு வரட்டுமே என்றெண்ணி எல்லாவற்றிலும் சிறந்தவளான ஒரு பக்தி பெண் இப்பாச்சுரத்தில் எழுப்பப்படுகிறாள். எல்லாமே கன்றுகள் போல் இளமையான பசுக்கூட்டங்கள் பலவற்றை கறப்பதில் ஈடுபட்டுள்ளவர்களும் பகைவர்கள் வந்துவிட்டால் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று அவர்களது திறமை அழியும்படி போர் புரியவல்ல குற்றமற்ற போர் வீரர்களை பெற்ற ஆயர் குலத்திலிருந்து வந்த பொன்கொடி போன்றவளே, புற்றிலே உள்ள நாகத்தின் படம் போன்ற மறைவிடத்தையும் காட்டில் உலவும் மயில் போன்ற சாயலையும் உடையவளே, எழுந்து வா. நமது ஆயர்குடி பெண்கள் எல்லோரும் உன் வீட்டு முற்றத்திலே கூடி மேக நிறத்தனான கண்ணனது திருப்பெயர்களை கூறி பாடி மகிழ்கிறோம். நீயோ அசையவும் இல்லை, வாய் திறந்து பேசவும் இல்லை. அப்படி என்ன பெருஞ்செல்வமடி, அதாவது பெரும் சோம்பலடி உனக்கு. இந்த உறக்கத்தில் உனக்கு என்ன அத்தனை ஈடுபாடு? எழுந்து வா என வெளியில் உள்ள கோபியர் உள்ளே உறங்கும் பெண்ணை எழுப்புவதாக அமைந்துள்ள அருமையான பாடல் இது. பாட்டின் பொருளை உணர்ந்து கொண்டோம். மீண்டும் பொருளை பொருத்தி பாடலை கேட்போமா? கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குள் புனமயிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்று குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.